வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
உணவுல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது பாரம்பரிய அரிசி தான். அப்ப உணவுன்னு எடுத்துக்கிட்டா வெறும் பாரம்பரிய அரிசிக்கு மட்டும் நாம் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. குறிப்பாக காய்களும் கீரைகளும் பழங்களும் அதற்கடுத்து அரிசி வகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். இன்றைக்கு ஒரு தவறான கண்ணோட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய அரிசி நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதா? நல்லதுன்னு சொல்றதானே காலையில இருந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நல்லதுதான். ஆனால் எப்படி சமைக்க வேண்டும் என்று தெரியுமா? அந்த அரிசியை எவ்வளவு நேரம் ஊற வைக்க வேண்டும் என்று தெரியுமா? அதுல இருக்கக்கூடிய அந்த அரிசியை எந்த பாத்திரத்தில் சமைக்க வேண்டும் என்று தெரியுமா? சமைக்கும் பொழுது அந்த சமைப்பவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனால் பாரம்பரிய அரிசி நல்லது இல்லையா? அப்போ பாரம்பரிய அரிசி மிக மிக நல்லது. இன்னைக்கு நிறைய கலர் கலரா இருக்கு. பாரம்பரிய அரிசியில ஒட்டு மொத்தமாக வெள்ளை, பழுப்பு, சிகப்பு, கருப்பு இந்த 4 வகைகளை கொண்ட பாரம்பரிய அரிசி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தட்பவெப்ப நிலையில விளைந்துகிட்டு இருக்கோம். இந்த 4 அரிசியில எந்த அரிசி ஃபர்ஸ்ட் முதல் தரமானது என்று கேட்டீங்கன்னா, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரம்பரிய அரிசி தான் மிக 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 எதுக்கு நல்லது? ஆரோக்கியத்துக்கு நல்லது. காரணம், நான் இயற்கை மருத்துவர். நான் எதுல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறேன் என்றால் புற்றுநோய் தான், கேன்சர் பேஷண்ட் தான், டயபெட்டிக் தான். இந்த இரண்டுக்கும் நான் வெறும் உணவை மட்டுமே கொடுப்பேன். அதிலே குறிப்பாக இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரியமான அரிசி வகைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அப்ப பருப்பு வெள்ளையாக இருப்பதை விட, பழுப்பாக இருப்பதை விட, சிகப்பாக இருப்பதை விட கருப்பு எப்பொழுதும் சிறந்தது. அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசி நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். மற்ற 4 வகையான அரிசிகளும் ஆரோக்கியமானவர்களுக்கு மேலும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டால் அந்த மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய அரிசியில மிக மிக முக்கியமானது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. அதை விட முக்கியம் அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசியை எப்படி சமைக்க வேண்டும். சமைத்தல், இங்க வந்திருக்கவங்க எத்தனை பேர் சமைக்கிறீங்க வீட்டுல?
கையை தூக்குங்க பாப்போம். அன்னை ஊட்டி விட்ட சாப்பாடு இன்னைக்கு ஊஃபரும் சொமோட்டோவும் ஊட்டிக்கிட்டு திரியிறான் இல்லையா? சரி, நீங்க எல்லாமே சமைக்கிறீங்களே, உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி, சமைத்தல் என்றால் என்ன? யோ, அது தெரிஞ்ச நான் அதுக்கு இங்க வரேன். எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க சமைக்க சொல்லி, அவ்வளவுதான். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இன்றைக்கு அரிசியை எத்தனை பேர் பக்குவப்படுத்தி சாப்பிடுறீங்க? பக்குவப்படுத்துதலுக்கும் குக்கரில் வேக வைப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. இன்றைக்கு எத்தனை பேர் வீட்டுல குக்கர்ல சமைக்கிறீங்க அரிசிய? கையை தூக்குங்க பார்ப்போம். குக்கர் சாப்பாடு குலநாசம். குக்கர் சாப்பாடு என்னது? குலத்தை நாசம் பண்ணும். அப்புறம் எதுல சார் சமைக்கணும்? எதுல சமைக்கணும்? மண் சட்டியை விட மிகச்சிறந்த ஒரு பாத்திரம், அரிசியை சமைப்பதற்கு என்றே வடிவமைக்கப்பட்ட ஒரு பாத்திரம் உண்டு. அது என்ன பாத்திரம்? அது என்ன பாத்திரம் தெரியுமா? நம்ம ஆளுகளுக்கு தை மாசம் 1ஆம் தேதி நாளை காலையில வரப்போகுதுன்னா முத நாள் சாயங்காலம் வீட்டுக்கார பையனை கூப்பிட்டு பரன்ல அந்த மூலையில ஒண்ணு கிடக்கும். என்ன கிடக்கும்? என்ன பானை? வெங்கல பானை எங்க கிடக்கும்? மூலையில பரன்ல கிடக்கும். அப்ப மார்கழி மாசம் 31ஆம் தேதி மேல ஏறி அந்த பானையை எடுக்க வேண்டியது, நல்லா கழுவ வேண்டியது, மறுநாள் காலையில பொங்க வைக்க வேண்டியது, மதியானமே அதற்கு பொங்க வச்சு மேல தூக்கி வச்சிருவாங்க. உண்மையிலேயே அரிசி சாதம் சமைப்பதாக இருந்தால் வெண்கல பாத்திரத்தில் மட்டுமே சமைக்க வேண்டும். ஏனென்றால் வெண்கல பாத்திரம்தான் சாதம் செய்யும் பொழுது அந்த தணல் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக அந்த அரிசியில இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களும் அழிக்கப்படாமல் நீண்ட நேரம் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாத்திரம் தான் வெண்கல பாத்திரம். வெண்கல பாத்திரம் கிடைக்கலைன்னா எந்த பாத்திரத்துல சமைக்கணும்? மண் சட்டியில சமைக்கணும். மண் சட்டி என்று சொன்னால் எந்த வகையான மண் சட்டியில் சமைக்க வேண்டும்? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நாங்க வீட்டுல சமைக்கவே கூடாது. நாங்க ஏதோ கொஞ்சம் 10 நிமிஷத்துக்குள்ள சீக்கிரம் சமைச்சிட்டு சீரியலை பார்க்கலாம்னு சொல்லி நினைச்சா நீ இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நாங்க எங்க போய் சமைக்கிறது? அப்ப மண் சட்டியில் சமைக்க வேண்டும். குறிப்பாக கருப்பு கலர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மண் சட்டியில நீங்கள் சாதம் செய்ய வேண்டும். அப்ப சாதம் செய்வதற்கு என்ற இரண்டே இரண்டு பாத்திரம் தான். ஆனால் முதலாவதாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம் வெண்கல பாத்திரம், இரண்டாவது மண் சட்டி தான். சரி, இந்த ரெண்டு பாத்திரத்தை எடுத்தாச்சு. அரிசிய ஊற வைக்காம ஃபர்ஸ்ட் சமைக்கலாமா?
இன்றைக்கு பெரும்பாலான இருக்கக்கூடிய ஒரு தவறானது என்னன்னா, ஒரு கஞ்சி வைக்க சொன்னோம்னா, சார் கஞ்சி வைக்க சொல்றீங்களே, என்கிட்ட கருப்பு கவுனி இருக்கு, அதை நான் உடைச்சு போட்டு வடச்சட்டில போட்டு வறுத்துக்கிட்டு அப்படியே சாப்பிடலாம், சமைக்கலாமான்னா தவறான ஒரு முறை. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் எதை எதை ஊற வைக்க வேண்டும், எதை எதை வறுக்க வேண்டும் என்று வகுத்திருக்கிறார்கள். அரிசியாக இருந்தால், எந்த ஒரு அரிசியாக இருந்தாலும் கட்டாயமாக ஊற வைத்துதான் சாப்பிட வேண்டும். ஊற வைக்காமல் அரிசியை சாதமாக்க கூடாது. இப்ப நான் சத்து மாவு பண்ண போறேன் சார், 10 வகையான அரிசி வகைகளை, 10 வகையான அரிசிகளையும் ஊற வைத்து காய வைத்து பின்னாடிதான் நீங்க அரைத்து சத்து மாவாக செய்ய வேண்டும். அரிசியை பொறுத்தளவுல நீங்க ஊற வைக்காம சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக இந்த அரிசியை எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்? பாரம்பரிய அரிசியை பொறுத்தளவுல குறைந்தபட்சம் 12 மணி நேரம் ஊற வைக்கணும். நாளை காலையில நீங்க சமைக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் முதல் நாள் மாலை வேளையில அரிசியை ஊற வைக்க வேண்டும். காலையில வேக வைக்க வேண்டும். எதுல வேக வைக்கணும்? குக்கர்ல இல்ல, வெண்கல பாத்திரத்துல, இல்லைன்னா மண் சட்டியில வேக வைப்பதுக்கு முன்னாடி ஒலை வைக்க வேண்டும். எத்தனை பேர் வீட்டுல ஒலை வச்சிருக்கீங்க? அடுத்தவன குடும்பத்துக்கு வேணா ஒலை வைப்போம், ஆனா நம்ம வீட்டுல ஒலை வைக்க மாட்டோம் இல்லையா? முதல்ல மண் சட்டியிலையோ நம்ம வெண்கல பாத்திரத்திலையோ தண்ணிய ஊத்தி நல்லா ஒலை வைக்கணும். ஒலை வச்சதுக்கு அப்புறம் தான் ஊறுன அரிசியை எடுத்து அளவி போடணும். நல்லா கொதிக்க விட்டு நீங்க சாப்பிட வேண்டும். இப்போ ஒரு கேள்வி எழலாம், சார் பாரம்பரிய அரிசியில சாதமாக சாப்பிடுவது நல்லதா அல்லது கஞ்சியாக சாப்பிடுவது நல்லதானா? நீ சாப்பிட்டாலே நல்லதுதான். கஞ்சியா சாப்பிட்டா என்ன, சாதமாக சாப்பிட்டா என்ன, ஏதோ ஒரு விதத்துல உனக்கு பிடித்தமாக இருக்கக்கூடிய அந்த முறையில நீ எடுத்துக்கொள் என்றுதான் சொல்லுவோம். அப்போ கஞ்சி யார் சாப்பிட வேண்டும், சாதம் யார் சாப்பிட வேண்டும், பச்சரிசி யார் சாப்பிட வேண்டும், புழுங்கல் அரிசி யார் சாப்பிட வேண்டும்? பச்சரிசி உடம்புக்கு நல்லதா கெட்டதா? பாரம்பரிய அரிசியில பச்சரிசி மிக மிக நல்லதா கெட்டதா? புழுங்கல் அரிசி யார் யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்? ஏனென்றால் இரண்டு வகையான அரிசி தான், ஒன்று பச்சரிசி, இன்னொன்று புழுங்கல் அரிசி தான். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லோரும் புழுங்கல் அரிசி சாப்பிடுவது சாலச் சிறந்தது.